அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் முறையாக ஸ்டாலினை புகழ்ந்திருக்கக்கூடிய சீமான் இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு ஃபெங்கல் புயல்னால சென்னையில் பல இடங்கள் ரொம்பவே பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல விஷயங்களை கூட அவங்கவுங்க வீட்டிலேயே நிறைய நபர்களும் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அரசாங்கத்தின் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லாததான் இதற்கு முதல் முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஒரு புயல் வர்றதும் அந்த புயல்னால சென்னை சின்ன பின்னம் ஆகிறதும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே வாடிக்கையாகவே நடந்துட்டு இருக்கு. இதிலிருந்து காப்பாற்று இதிலிருந்து இந்த முறை நம்மளை அரசாங்கம் காப்பாற்றுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே மழைநீர் தேங்க விடாமல் உடனுக்குடனாக செயல்பட்டதும் அவ்வளோ மழையிலும் மாநகராட்சி ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பணிகளை செஞ்சு அரசாங்கம் தீவிரமான பணியில் ஈடுபட்ட காரணத்தினால தான் சென்னை ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாகாமல் இந்த ஒரு ஃபெங்கல் புயலேருந்து தப்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதற்கு உண்மையிலேயே ஸ்டாலினுடைய அரசாங்கத்திற்கு தான் நன்றி அப்படின்னு ட்விட்டரில் பல பதிவுகளை நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா சென்னையில் வடிகால் நீர் அமைக்கும் திட்டம் அப்படின்றது எந்த அளவுக்கு செயல்பட போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அனைவருமே ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். இந்த ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு இடத்துலையுமே தண்ணி பெரிதளவில் நிற்காம அந்த முதல் நாள் பெஞ்ச மழைக்கு அன்று இரவே பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருந்தாங்க. இதனால சென்னை மக்கள் ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாகாமல் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்ப அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறது ரொம்ப சுலபமாக இருந்ததுனால அரசாங்கத்திற்கு நன்றி, ஸ்டாலினுக்கு நன்றி அப்படின்னு அவங்களுடைய ட்விட்டர் பதிவுல ஸ்டாலினுக்கு நன்றி உரை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சீமான் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு அனைவருமே காத்திருந்த வேலையில தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல ஸ்டாலினுக்கு சல்யூட் அடிச்சே ஆகணும் அப்படின்னும், ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல, ஸ்டாலின் மேல நம்பிக்கையே இல்லாமல் இருந்த அனைத்து மக்களுக்குமே இது ஒரு பெரிய நம்பிக்கையை உண்டு பண்ணியிருக்கு, ஸ்டாலினுக்கு சல்யூட், ஸ்டாலினுடைய அரசுக்கு நன்றி அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக அரசிற்கு முதல் முறையாக சல்யூட்டையும் நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் தான் எங்களுக்கு பிரச்சனையே தவிர தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அதற்கு உதாரணமாகவே இந்த ஒரு நிகழ்வு அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.